அழைக்க தாங்கள் அழைத்த பொழுதெல்லாம் உணர்ச்சியோடும் எழுச்சியோடும் நான் எழுந்து நிற்பேன். ஆனால் இன்றைக்கு நீங்கள் என்னை பேச அழைக்கிற பொழுது எனக்கு உடல் தளர, உள்ளத்தில் சோகம் வழிய, துக்கம் தொண்டையை அடைக்க ஒரு துவண்ட நிலையில் நான் நிற்கிறேன். காரணம், எத்தனையோ நிலைகளில் எத்தனையோ பொருள் பற்றி இந்த அவையிலே நான் பேசியிருந்தாலும் இரங்கல் குறித்து பேசுகிற ஒரு நிலை இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. காரணம், தாங்கள் இன்றைக்கு படித்த இந்த பெரியவர்கள் எல்லாம் நம்மை விட்டு மறைந்து விட்டார்கள் என்று எண்ணுகிற பொழுது இதயம் சுமையாகிறது. கிட்டத்தட்ட பனிரெண்டு எம்எல்ஏக்கள் இறந்து போயிருக்கிறார்கள், மறைந்து போயிருக்கிறார்கள். தலைவர் அவர்களே, இந்த பனிரெண்டு பேரும் உங்களுக்கும் தெரியும், எனக்கு தெரியும், நம்மோடு இந்த அவையில் இருந்தவர்கள். அத்தனை பேரோடும் நன்றாக பழகியிருக்கிறேன், பேசியிருக்கிறேன். ஆனால் இந்த பனிரெண்டு பேரும் அவர்களுக்கு இன்றைக்கு அஞ்சலி செலுத்துகின்ற ஒரு நிலை ஏற்பட்டதே என்று எண்ணுகிற பொழுதுதான் இதயம் வெடிக்கிறது. நான் கண்ணீர் சிந்துகின்ற ஒரு துர்பாகியத்தை கடைசி வரையில் என் தலைவருக்கும் போசுக்கும் இங்கே மடித்த அனைவருக்கும் எங்கள் கட்சி சார்பில், என் தலைவர் தளபதி சார்பில் இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தொடர்ந்து இது போல வீடியோஸ் பார்க்குறதுக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.